ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் வரக்கூடிய ஜனவரி மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய மாற்றங்களானது மேசராசினியர்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜனவரி மாதம், அதாவது ஜனவரி மாதத்தினுடைய இறுதியை நம்ம இப்போ அடைய போகிறோம். ஸோ ஜனவரி 21 இருந்து அந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ள உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து பலன்களானது மாறுபாடு அடையும். ஸோ பார்க்கும் பொழுது சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு 12வது வீட்டில் பயிற்சியாகி இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு இப்போது என்ன இருக்கும் அப்படின்னா ஆரோக்கியம் உங்களுடைய கையில் இருக்கும். ஸோ ஆரோக்கியம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய மனநிலையை வந்து மேம்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் தியானம் பண்ணுங்கள், யோகா செய்யுங்க, உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யுங்க, தவறாமல் வந்து உடற்பயிற்சி செய்யுங்க. அது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து ரொம்ப சிறப்பாக்கி கொடுக்கும். அதே மாதிரி பழைய உணவுகளை எல்லாம் வந்து சாப்பிடாதீங்க. நல்ல தரமான உணவுகளாக பார்த்து சாப்பிடுங்க. ஏன்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை பொறுத்து தான். அதனால் நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. இந்த காலகட்டங்களில் இந்த நேரத்தில் உங்களுடைய உடல் செயல்பாடுகள் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது உடல் உங்கள் கையில் அப்படிங்கும் பொழுது நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். உங்களுக்கு எது சரியோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிறதும், நீங்கள் எப்படி சாப்பிடணும், என்னெல்லாம் எடுத்துக்கணும், எடுத்துக்கக்கூடாது அப்படின்றது எல்லாமே உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ உங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டு உங்களுடைய உடலை நல்லா பராமரிச்சுக்கோங்க. அதே போல் ராகு இந்த டைம் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ராசின்னு சொல்லக்கூடிய இடத்துல 11வது வீட்டில் உங்களுக்கு வந்து இருக்க போகிறாரு. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய எந்த ஒரு நிதி சிக்கலாக இருந்தாலுமே கூட இந்த டைம் வந்து உங்கள் அதாவது 21ஆம் தேதிக்கு அப்புறமா எல்லாமே வந்து தீர்ந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து அது மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. முன்னேற்றத்தோடு ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கலாம். ஒரு சில நேரங்களில் அத்தியாவசிய பொருட்களை வாங்குறது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தேவையான பொருட்களை உங்களால் எளிமையாகவே வந்து வாங்கிக்க முடியும். இதனால் வந்து யாருக்கும் வந்து வாங்க முடியாமல் போகிறது, கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ மேசராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் வந்து நல்ல விஷயங்களாக தான் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வசதிகளையும் ஆடம்பரங்களையும் வந்து நீங்கள் அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை செய்யணுமோ அதெல்லாம் வந்து இந்த டைமில் நீங்கள் தாராளமாகவே செய்யலாம். உங்களால் அதெல்லாம் செய்யவும் முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் தரமான நேரத்தை வந்து செலவிட செய்ய முடியும். உறவுகளை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய மனநிலை தான் முதல்ல காரணமாக இருக்கும். நான் மறப்போம் மன்னிப்போம் அப்படின்ற கான்செப்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா பெருசாக பிரச்சனை இருக்காது. ஏன்னா மேசராசிக்காரங்க எல்லாருக்கும் தெரியும், சிம்மராசிக்காரங்களை போல கோபக்காரங்க மேசராசிக்காரங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே அதீத கோபங்களானது வரும். என்ன சொல்லுறோம் என்ன பேசுகிறோம் அப்படின்றதே வந்து யோசிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் கூட மேஷராசினியர்கள் வந்து பண்ணிடுவாங்க. ஆனால் அதே மாதிரி பாசம் வைக்கிறதுலையும் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அதாவது அந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக வந்து கலக்கக்கூடியவங்க. ஆனால் கோபத்தை மட்டும் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. சுறுசுறுப்பு அப்படின்னா மேசராசிக்காரங்க தாங்க ஃபஸ்ட்டு. அவங்களுக்கு ஈடு இணையாக வேறு யாருமே இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் வந்து செஞ்சு முடிச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் நல்லபடியாக வந்து பராமரிச்சுக்கோங்க. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாரோடையும் வந்து கலந்து ஆலோசிச்சுட்டு அவங்களுக்குடைய முடிவுகள் என்ன, அவங்களுடைய மனசில் என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துங்க. அதாவது உங்களுடைய ஒவ்வொரு பயணமுமே வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ எங்கே போனாலும் சரி, தனியாலாம் போக வேண்டாம், குடும்பத்தோடு போங்க. எல்லாரும் வந்து ஒன்றா ஜாலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் நீங்களே உருவாக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் திட்டமிடும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்து தீர ஆரம்பிக்கும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுத்தங்கள், பாரங்கள் எல்லாமே வந்து தீரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல கிரகங்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு இந்த டைமில் இருக்குது. அதனால் 21ஆம் தேதிக்கு பிறகு நிறைய அதிர்ஷ்டங்களை நீங்கள் வந்து சந்திக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து சவால்களாக வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா சவால்கள் இல்லை, தடைகள் இல்லை அப்படின்னா எந்த ஒரு வெற்றியுமே வந்து சுவாரஸ்யமாக இருக்காது. ஸோ மேசராசி நேயர்களுக்கு தடைகளோ அல்லது பிரச்சனைகளோ வந்து புதுசாக உருவாகக்கூடியதெல்லாம் கிடையாது, எப்பவும் இருக்கிறது தான். அதுவும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வேறு ஆரம்பமாகியிருக்கு. ஸோ எல்லாமே வந்து இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதை எல்லாமே வந்து சமாளித்து நீங்கள் வெற்றி அடையும் பொழுது தான் உங்களுக்கு அதில் வந்து நல்ல ஒரு ஃபீலிங்கே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டைமிங்காக வந்து உங்களுக்கு இந்த நாட்கள்லாம் இருக்க போகுது. ஸோ மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பலரும் பார்த்திங்கன்னா பல விஷயங்களை சமாளிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனால் இனியும் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயங்களை சமாளித்து தான் ஆகணும். ஆனால் கண்டிப்பாக வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும். பணம் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காது இனிமேட்டுக்கு. உடல் ரீதியான பாதிப்புகள் கட்டாயமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் தான் வந்து பராமரிச்சுக்கணும். அதையும் உங்களுடைய கையில் இருக்குது. நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டு பராமரிச்சிங்க அப்படின்னா அதையுமே உங்களால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போக முடியும். நிறைய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய கையில் மட்டுமே வந்து இருக்க போகுது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் கல்வி பெறக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஸோ தன்னம்பிக்கை அப்படின்றது எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு சோம்பேறித்தனமும் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு விதமான தோல்விக்கும் காரணமே உங்களுடைய சோம்பேறித்தனம் தான். ஸோ நல்லா படிக்கணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்றதுல மட்டும் குறிக்கோளாக இருக்குங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தோல்விக்கு என்னெல்லாம் காரணமாக இருக்குதோ முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் விலகியே இருக்க பாருங்கள். ஏன்னா எல்லாமே வந்து சுலபமாக வந்து கிடைச்சிடாது. ஸோ அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தான் வந்து பார்த்து கவனமாக இருக்கணும். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இலக்குகளை அடையணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து முயற்சி பண்ணணும். எல்லா விஷயத்துக்குமே யாரையுமே வந்து எதிர்பார்க்காதீங்க. உங்களால் முடிஞ்ச விஷயங்களை நீங்களே செய்யுங்க. அது இல்லாமல் தற்செயலாக உங்களை நீங்களே வந்து தயார்படுத்திக்கோங்க. ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் வெற்றி கிடைக்கும். ஸோ எல்லாமே உங்கள் கையில் மட்டும்தான் இருக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றமும் கிடைக்கும். அதே போல் அந்த மாற்றத்துக்கான முயற்சிகளையும் நீங்கள் தான் எடுக்கணும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. ஸோ இந்த ஜனவரி மாதம் 20லேருந்து அந்த கடைசி நாட்கள் வரைக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த 10 நாட்களுமே உங்களுடைய கையில் மட்டும்தான் இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதே உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ நல்லதாக இருக்கட்டும், கெட்டதாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுடைய செயல்களை பொறுத்து தான் இருக்க போகுது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் மேசராசிக்காரங்க எப்படி இருக்கணும், என்னெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழப்போகுது, அடுத்து வரக்கூடிய நாட்களை நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, இதெல்லாத்தையும் நல்லா பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே கூட உங்களுக்கு கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறத பொறுத்து ராசியின் அடிப்படையில் நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்த்தாலுமே கூட நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது இன்னுமே நிறைய விஷயங்களானது மாறுபாடு அடையும். ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்னுமே வந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களில் கூட கவனமாக தான் இருக்கணும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ மற்றவங்களுக்காக நீங்கள் வந்து உதவி செய்யுங்க. வாய்ப்புகள் அப்படின்றது உங்களுக்கு நிறையவே வந்து கிடைக்க தான் செய்யும். அந்த வாய்ப்பையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வியாபாரம் நல்ல முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கனவுகள் எல்லாமே வந்து நனவாக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த இடமாற்றமும் உங்களுக்கு கட்டாயமாக வந்து கிடைக்குங்க. அதே போல் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு இருக்கார் அப்படின்றதுனால செல்வாக்கு பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். ஸோ பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. அதே போல் என்னென்ன விஷயங்களை நீங்கள் தடைகளை பார்த்துட்டு வந்தீங்களோ, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டு இருந்ததோ அந்த வேலை எல்லாமே இப்போ வந்து நடக்கும். புதிய தொழில் தொடங்குறோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அரசினுடைய உங்களுக்கு அனுமதி கிடைக்கும், அவங்கள்ட்ட இருந்து கடன் கிடைக்கும், அவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நடக்கும். அதே போல் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்குமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே உங்களுக்கு விலகிடும். திட்டமிட்டு நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து செயல்படுத்துறதுக்கு நினைச்சிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். அது வந்து சாதகமாக தான் முடியும். ஸோ சாதிக்கக்கூடிய தன்மை இருக்குது. எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எல்லா வகையிலையுமே வந்து பணப்புழக்கம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையோ தொலையோ வந்துருமோ அப்படின்லாம் வந்து கவலைப்படாதீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து உங்களுடைய பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். முன்னாடி இருந்ததை விட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கள் அப்படின்றது இருக்கத்தான் செய்ய போகுது. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு சில விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்கள் செய்யக்கூடிய நிலைகளை பொறுத்து நிறைய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. இருந்தாலும் இந்த நாட்கள் எல்லாம் உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கிறதுக்கு என்ன வழிபாடுகள் செய்யலாம்னா, நீங்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் பாதிப்புகளும் விலகிறதுக்கு இந்த எளிமையான வழிபாடு செய்யுங்க. அதே போல் ஏழை எளியவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் உதவிகள் செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த 21ஆம் தேதியிலேருந்து இந்த மாதம் முடிகிற வரைக்குமே அதிகாலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்துட்டு நீங்கள் எந்த வேலையை செய்தாலுமே அது உங்களுக்கு வந்து சிறப்பாக முடியும். ஸோ காலையில் எழுந்துச்சி சூரிய வழிபாடு செய்யுங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் நீங்கள் மாற்றங்களை கொண்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும், நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்காக காத்துட்ருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த பதிவில் மேசராசி நேயர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாதம் 21ஆம் தேதியிலேருந்து நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்களை நீங்கள் பார்த்து பயன்பெறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியிலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே மறக்காமல் ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கோ அந்த பரிகாரத்தையும் மறக்காமல் வந்து செய்யுங்க. அதன் மூலமாக நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். அதே போல் ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதில் நம்ம முதல்ல நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயங்களும் வந்து சாதிக்க முடியும். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாத்தையுமே, அதாவது ஜோதிடத்தை வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக கொண்டு போனீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றங்கள் பார்க்கலாம். இந்த பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.